ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கோல்கொண்டா கோட்டை தாங்க. காகாத்திய ராஜ்யத்தின் தலைநகராக முதல்ல இருந்தது. அப்புறம் இந்திராணி ருத்ரமாதேவியின் ஆட்சி காலத்தில் இந்த கோட்டை கட்டப்பட்டது. உலகில் முதல் முதலில் வைரங்கள் கண்டெடுக்கப்பட்டதும் இந்த பகுதியே ஆகும். கோட்டை முன்வாசலில் ஒரு சிறு கைத்தட்டல் ஒலி கேட்டால் கூட 300 அடி உயர கோட்டையின் கோபுரத்தின் உச்சியில் கேட்கும் வகையில் வடிவமைத்து உள்ளனர். இது கோட்டையின் சிறப்பம்சமாகும். வரலாறு பார்த்தீங்கன்னா 13ஆம் நூற்றாண்டில் கோல்கொண்டா கோட்டை காகதீய அரசர்களால் கட்டப்பட்டதாகும். ராணி ருத்ரமாதேவியின் ஆட்சி காலத்தில் மிக பிரம்மாண்டமான முறையில் கட்டப்பட்டது. 16ஆம் நூற்றாண்டு குதுப் ஷாஹி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டது. இந்நகரமும் கோட்டையும் 400 அடி உயர கிரானைட் மலையின் மீது கட்டப்பட்டிருக்கிறது. சுமார் 62 ஆண்டுகளில் இந்த கோட்டை கட்டப்பட்டது. 5 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு இந்த கோட்டை விரிந்திருந்தது. 1687ஆம் ஆண்டில் அவுரங்கசீப் கைப்பற்றும் வரை குதுப் ஷாஹி சுல்தான் ஆட்சி நீடித்தது. நன்றி, வணக்கம்.